நண்பா, ஃபஸ்ட்டு விலாகு முடிஞ்ச அளவுக்கு SRM MOTO அப்படிங்கிற சேனலோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த மோட்டோ விலாகை நீங்கள் பார்க்க முடியும்.
ஹாய் நண்பா, இப்போ எதுக்காக இப்படி மொட்டை வெயிலில் நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும், அதாவது உதாரணத்துக்கு ஆயுத பூஜை அன்னைக்கு கூட பாருங்கள், பொறி பசங்க கையில் ஸ்டார்டிங்கில் கொடுக்க மாட்டாங்க, பொண்ணுங்க கையில் தான் கொடுப்பாங்க. அதுக்காக இன்னைக்கு ஒரு பெண்ணை மீட் பண்ண வந்திருக்கிறோம். நம்மளுடைய முதல் விலாக். அந்த லடிக்கி பார்த்தீங்கன்னா சங்ககிரியில் சுற்றிட்டு திரியிறா அப்படின்னு கேள்விப்பட்டேன். Rocky என்ற லடிக்கி நிறைய பேர்த்துக்கு லைவ் பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சரி ஓகே, மறக்காமல் அப்படியே இந்த விலாக் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய ஃபஸ்ட்டு விலாக் இதுதான். மறக்காமல் அப்படியே ஒரு லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாய் ஏன் ஒரு பக்கம் ஈத்துக்குன்னு தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃப்ரண்ட்டு கேமு, அதாவது செல்ஃபி கேமு, அதனால தான் வாய் கொஞ்சம் கோணிச்சுக்கிட்டு தெரியும். சரி ஓகே, பார்த்தீங்கன்னா கிளம்பிடுவோமா? அதிலிருந்து பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஓகே ரெடி, ஓகே கைஸ் போலாமா?
இந்த நாயை அமுச்சு விட்ற லொக்கேஷன் கரெக்டாக இருக்குமான்னு தெரில. சரி ஓகே போகலாம். ஆனால் ஓவராக நாய்ஸு பயங்கரமாக இருக்கு நண்பா. அந்த நாய்ஸ் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணுனா நல்ல கேமரா. ஐயோ வேகத்தடை, என்னடா கோடு கூட போடாமல் வச்சுக்கிறாங்க வேகத்தடையில். அட பாவிங்களா, இப்படி தான் சாவடிக்க பார்க்குறீங்களோ? சரி ஓகே, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸில் போயிடலாம் அப்படின்னு கூகுள் மாத்தாச்சி சொல்லுது. மறுபடியும் வேகத்தடை. ஆனால் நான் இந்த மாதிரி ரைடு பண்ணுறேன்னு மொதல் ஒரு டைமு ஆரம்பித்தேன் நண்பா. அப்போது வண்டி எடுத்த நேரமா என்னன்னு தெரில, ஆடு குறுக்கால வருது, கோழி குறுக்கால வருது, மெண்டல் மாதிரி கிறுக்குத்தனமாக வண்டி ஓட்டுறானுங்க. எப்படி தான் அவனுங்களுக்கெல்லாம் லைசன்ஸ் கொடுத்தாங்கன்னே தெரில. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் லைசன்ஸ் இல்லாத தான் முக்கால்வாசி பேர் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. நானே பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் லைசன்ஸ் எடுத்தேன். அது வரைக்கும் நானே அப்படி தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். சரி ஓகே, உள்ளே வந்தாச்சு. எவ்வளோ தூரம் இன்னும் போகணும்? இன்னும் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் நண்பா, 2 மினிட்ஸ் காமிக்குது. ஃபோன் பண்ணி கேட்டப்போ மேலே வா மேலே வான்னா இங்கே வந்தால் இவ்வளோ மோசமாக இருக்குது ரோடு. அப்புறம் நண்பா, நான் வந்து முகம் பார்த்து பழகிறவனோ, பணக்காரன் ஏழை பார்த்து பழகிறவனோ, ஜாதி மதம் பார்த்து பழகிறவனோ அல்ல. எனக்கு நண்பன் ஒருத்தன் உண்மையாக இருந்தால் அவனுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். அவன் தான் நான். எங்கடா இருக்கான்னு எவ்வளோ தூரம்டா போகணும்? ஐயோ வாங்க இதுலேயே நான் கையை காமிக்கிறேன், நான் ரோட்டு மேலே தான் நிற்கிறேன்னா. ஏய் நடந்து பொறுமையாக போகட்டும். ஏன்னா அந்த இடத்த ஸ்லிப்பாகி உளுந்து விழுந்து போயிட்டுனா வம்பா போயிடும். ஃபஸ்ட் டைம் போகிறோம், கொஞ்சம் பொறுமையாகவே போவோம்.
ஐயா ராக்கி,
தோ இங்கே இருக்கான். டேய் என்னடா இவ்வளோ குட்டி விட்டுக்கிற?
ஏய் மழை வரும்.
டேய் என்னடா மழை வருது?
இந்த பையன்தான் Rocky.
ஏய் ஆஹா, என்னடா உங்கள் வீட்டுக்கு வந்தோடனே மழை பெய்யுது.
எது உங்கள் வீடு? ஓகே ஓகே, சரி சரி. டேய், என்னடா இவ்வளோ வேகம் வருது திடீர்னு? அது ஒன்றும் இல்லை, நல்லவங்களாம் வந்தால் மழை பெய்யுமா? இங்கே தான் உட்காந்து விளாண்டுட்டு இருப்பியா? இது இல்லையா?
இதான் ராக்கியோட வசந்த மாளிகை.
ஆமா, அப்படி பாருங்க.
ஃபைனலாக நம்ம ஒன்று கொடுக்கணும்னு வந்தோம், அதை கொடுக்கவே இல்லை. பாருங்க, அவனோட வசந்த மாளிகை வெறும் ஸ்டிக்கரு, அஜித், விஜய் எல்லாத்துக்கும் வேணா இருப்பான் போல.
அது நான் ஓட்டல, எங்க அண்ணன் ஓட்டுங்க.
சரி ஓகே, அவனுக்கு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா லாலிபாப்பை கொடுத்துட்டோம்.
ஆமா ஆமா, இங்க பாருங்க.
நான் வீடியோலேயே நான் சொல்லிட்டு தான் வந்தேன், சப்பிக்கிட்டு சரியா?
ஆ, நைட்டு லைவ் வரும்போது காக்குறேன்.
ஓகே, நான் ஏதோ நல்ல ப்ரோ லெவலில் ஏதாவது OnePlus அந்த மாதிரி மொபைல் வச்சிருப்பான்னு பார்த்தா இன்ஃபினிக்ஸ் தான் வச்சிருக்கான்.
ஆமா
இது சொல்லவே வேண்டியதில்லை, லேக் அடிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ளே இருக்கிறாங்க, பங்களாதேஷுங்கிறதுனால நெட்ஒர்க்கிங் போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஃபைனலாக இந்த மூஞ்ச பார்த்துக்கோங்க, பால்வாடி மூஞ்சி.
அப்புறம் மழை வர மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே வாங்கிட்டு போகல நண்பா. சரி அவனுக்கு பிடிச்சதையே வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவனை கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். ஓகே,
எந்த கடைலாம் நல்லா இருக்கும்?
எந்த கடையுமே நல்லா இருக்காது,
ஏடா உங்க ஊர்ல நீயே இப்படி சொல்ற?
அதான் உண்மை.
அட பாவி, இந்த ஜூஸ் கடைக்கு போய்க்கலாமா?
ஆ ம்,
நல்லா இருக்கும். சரி காமிடா. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஜூஸ் குடிக்க போகிறோம். லெமன்ல சக்கரை மட்டும்தான் அதிகமாக இருக்கு. நீ ஏன்டா தொறு தொறுன்னு சவுண்டு விடுற? ஐயோ, கீழே கீழே ஊற்றி இருக்குது போய் அப்புறம் ஆயமாவும் பார்க்க விட்டுருவாங்க நம்மள. நீ சொன்னது கரெக்டு தான்டா. ஆனால் எங்கள் ஊரில் லெமன் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இங்கே ஒரு மாதிரி இவனை மாதிரியே இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறான்னா, ஏதாவது வாங்கி தருவான் ஏதாவது சாப்பிட்றதுக்கு அப்படின்னு பார்த்தா நாய் மலையேற கூப்பிட்டு வந்துக்குது.
காசு கூட வாங்கி தரேன்.
அது எனக்கு தெரியாதாடா.
இதோ உங்க நாய் போகுது.
டேய், இங்கே முட்டு சந்து தான்டா இருக்குது.
உள்ள உள்ள
சரி ஓகே, பார்த்தீங்களா கைஸ், இது வந்து சங்ககிரி மலையடி வாரமா.
சங்ககிரி மலையடி வரும். ம்,
நாங்கள் வந்ததே கிடையாது இது வரைக்கும். இவன் தான் கூப்பிட்டு வந்துக்கிறான். அதாவது எதுவும் வாங்கி தரக்கூடாதுங்கிற பிளான்ல.
சாங்க டீ வீட்டுக்கு கூட 100 ரூபா வாங்கிட்டு வந்து பிரியாணி வாங்கி தரேன்.
அப்படியா?
ஆமாம்.
சரி ஓகே, 100 ரூபா போட்டு பிரியாணி வாங்கி தரானா. ஆமாம் நண்பா, இவன் வேற ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிக்கிறான். ஒரு பொண்ணை மீட் பண்ண வந்தது நல்லது தான், இருந்தாலும் ஃபர்ஸ்ட் விழாக்கு கோவிலில் இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால நான் பார்த்தீங்கன்னா சங்ககிரி மலையடி வாரம் கோயில் மேலே வரைக்குமா போனாதான் நான் உண்டு.
ம், நாங்கள் அப்படியே மேலே வரைக்கும் போயிட்டு
ஏன்டா காமெடி பண்ணிட்டுக்கிற? வா, உங்க பாருங்களேன், சங்ககிரியே தெரியுதாம்மா.
சங்கீரியா தெரியும். அதுனா மேலே பண்ணிட்டு மேலே தான் தெரியும்.
யாருமே வர முடியாத இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம்.
திருச்செங்கோட்டு மலை தெரியுதா?
ஆமாண்டா, இங்கேருந்து ஒரு அந்த ஊக்கண்ணை தூக்கி போடு, அங்கேருந்து பிடிச்சி போயிடலாம்.
ஆபா.
நீங்கள் தான் அந்த சாமிக்கு இது கொடுப்பாங்கல்ல, பலி கொடுப்பாங்கல்ல, கோழி வெட்டி.
ஆமா, சாமிக்கே பலி கொடுப்பாங்க. இப்போ வந்து நான் Rocky பலி கொடுக்க போறேன்.
எங்கள் அம்மா யாரையும் பொதுவாக நம்பி அனுப்பிவிட மாட்டாங்களே தனியாக.
மூட்டோட எல்லாம் அதே கேஸ் தான். ஆமா
சரி, நீங்கள் வந்து தெரிஞ்சதுனால அழுத்துடுறேன்.
ஆமா, இவர் வந்து மன்மத இஞ்சி. இவர் வந்து யாரு கூப்பிட்டாலுமே அவங்க அம்மா அனுப்ப மாட்டாங்க. அப்ப நான் கூப்பிட்டதுனால அனுப்பி விட்டாங்க நண்பா. ஆனா இந்த இயற்கை எல்லாம் சூப்பராக இருக்கிறது. உண்மையிலே நல்லா தான் நண்பா இருக்குது, பசுமையா.
அதான் அவங்க
இவனை தவிர
சரி, வீட்டுக்கு வந்து ஊருக்கு வந்திருக்கீங்க, சாப்பிட்டு போங்க. கறிக்குழம்பு செஞ்சுருக்கேங்க, சாப்பிட்டு போங்க.
எனக்கெல்லாம் வேணாம்டா.
சாப்பிடுங்கன்னா பேச மாட்டேன்,
பேச மாட்டியா?
பேச மாட்டேன்.
நீ பேசுறேன்னா இப்ப இங்கேயே உட்காந்து ஊன்னு அழுந்துட்டு போறனா?
சொன்னா சாப்பிட்டு போகிற சொன்னா என்ன பேச மாட்டேன்.
போடாடி. சரி, பேச தேவையில்ல விடு.
ம் சாப்பிட்றேன்,
நான் எத்தனை வாட்டி செருப்புல அடிச்சுக்கிறேன் கேம்ல பேசாத, இனிமே கேம் விளையாடவே வராதேன்னு. நீ அதை கேட்டிருக்கியாடா முதல்ல?
சாப்பிட்றீங்க. நீங்கள் வரீங்கன்னு சொல்லி எல்லாம் எடுத்து செஞ்சுருக்கோம்.
அப்படியே எப்படி எல்லாம் புழுவுறான் பாரு, புயல் ரேஞ்சுக்கு புழுவுறான்.
சாப்பிட்றீங்க ராஜனா.
சண்டே ஆனா எல்லா ரோட்லயும் கறி குழம்பு தான் வைப்பாங்க.
ராஜனா நீங்கள் வரீங்க நேற்றே சொன்ன ராஜனா, அதனால தானே ராஜனா செஞ்சாங்க.
சே, ஆனா உண்மையை சொல்ல போனா நண்பா, இவன் சொல்றது டூப்புன்னு தெரிஞ்சாலும் கேட்க எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ம்
எனக்காக பார்த்தீங்கன்னா கறி குழம்பு செஞ்சிருக்காங்களாம்.
ஆஹா, போன வாரம் கூட செய்யல. நேற்று சொன்னேன், அம்மா என் கூட கேம் விளாட்றான் அண்ணன் வராரு அதான் சொன்னேன்.
ம்,
அதான் இன்னைக்கு செஞ்சுருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், சரி, அங்கே ஒரு இடம் தெரியுது பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே ஒரு வீடு.
யாருமே இல்லை, சும்மா அவனை டைவர்ட் பண்றதுக்காக அப்படி சொல்றான்.
இவன் வேறு சாப்பிட்டே ஆகணுன்ற ரெட்டை காலில் நிற்கிறான் நண்பா, ஒன்றுமே பண்ண முடியல. சரி ஓகே, அப்படியே சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம். டைம் ஆயிடுச்சு. நான் மறுபடியும் வந்து நைட்டு வேறு லைவ் வரணும். ஸோ கிளம்பலாம்.
வேற.
சரி ஓகே, கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அவன் எப்படி நின்றுக்கிறான் பாரு. சரி ஓகே, இந்த இடத்த வளைக்கணுமாடா? ஓகே சரி வரேம்மா. டேய் வரேன்டா டேய். இந்த ரோடு தான் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அப்படியே குழி குழியாக இருக்கும். சரி ஓகே, அப்படியே பொறுமையாக ஓட்டுப்போம். ஏன்னா இது வேறு இவ்வளோ சவுண்டு போடுது. ஆல்ரெடி நாய்ஸு, அதில் மொபைல் ஹோல்டர் வேறு வைப்ரேட் ஆகி அந்த நட்டு லூஸ் ஆகிடுச்சு நண்பா. ஆனால் ஃபோட்டோவில் பார்க்கும்போது கொஞ்சம் பெரிய பையனாக தெரிஞ்ச மாதிரி இருந்தால் அதில் ரொம்ப குட்டி பையனாக இருக்கான் நண்பா. சரி ஓகே, ஒரு வாரத்துக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா வாங்கி கொடுத்துட்டு தான் வந்திருக்கோம், சாப்பிட்டோம். அதெல்லாம் வீடியோவில் காமிக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோடய டார்கெட். அதனால் அதெல்லாம் காமிக்கல. சாப்பிட்டேன், அதையும் நான் பார்த்தீங்கன்னா காமிக்கல. அவங்க வீட்டில் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு அவங்க அம்மாவும் அவனும் உக்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் லைட்டாக பார்த்தீங்கன்னா இட்லி சிக்கன் சாப்பிட்டுட்டு அழகாக பார்த்தீங்கன்னா அப்படியே புறப்பட்டுட்டோம். இதோடு இந்த விலாக் முடியுது நண்பா. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. ஃபஸ்ட்டு விலாக் கண்டிப்பாக ஒரு ஃபன் என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சா என்ன ஏதுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை விட நல்ல குவாலிட்டியாக அடுத்த விலாக் SRM MOTO சேனலில் வரும். மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். லவ் you நண்பா. பாய்.